Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்குமே இந்த வருஷம் சந்தோஷமாக அமையட்டுங்க. நினச்சது நடக்கும் கண்டிப்பாக நான் கடவுளை வேண்டிக்கிறேங்க. எல்லாருக்குமே மீண்டும் a very happy new year wishes. போன வருஷம் நமக்கு எப்படி போச்சுன்னே தெரியலிங்க, அவ்வளோ ஸ்பீடாக போயிடுச்சு. ஆனால் நிறைய சந்தோஷங்களை பார்த்துருப்போம், கஷ்டங்களும் அப்பப்போ வந்து போயிருக்கோங்க. பட் இந்த வருஷம் எல்லாமே நல்ல விதமாக போகும்னு நினச்சிட்டு நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வைப்போங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ்லேருந்து எந்த விஷயத்துக்காக வந்தேனோ அதை கரெக்டாக வந்து மந்த் எண்டு டிசம்பர் எண்டில் நான் வந்து ஆரம்பிச்சிட்டேன். அது ஸ்லோவாக போய்கிட்டு இருக்குங்க. அதனால் பார்த்திங்கன்னா என்னால் கண்டினியூஸாக வீடியோஸ் எதுவும் போட முடியல. ஏன்னா அந்த விஷயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் எங்கள் லைஃப்பில். ஸோ அது நல்ல விதமாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக போய்கிட்டு இருக்குங்க. அது முடியும் போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் என்னன்னு சொல்லுவேன். அதுக்கு நடுவில் நான் விட்டு விட்டு தான் வீடியோஸ் போடுவேன். ஏன்னா எனக்கு அது ரொம்ப முக்கியம், இதுவும் முக்கியம்தான். பட் கண்டிப்பாக நான் போட பார்க்குறேங்க. இன்றைக்கி இந்த நியூ இயர் ஸ்பெஷல் அன்றைக்கி என்னெல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எங்கள் வீட்டில் சிம்பிள் தாங்க, கோவிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு வந்தாச்சு. ஏன்னா செவ்வாய்க்கிழமை வந்து வைகுண்ட ஏகாதசி இல்லைங்களா, கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். மூணு நாளைக்கு திறந்து வச்சுருப்பாங்க, இன்றைக்கும் போயிட்டு வந்தாச்சு. ஸோ நீங்களும் என்னெல்லாம் இன்றைக்கி பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். அண்ட் என்ன சமையல் இன்றைக்கி ஸ்பெஷலாக பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்லேயும் சிம்பிள் தாங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இந்த நியூ இயர் அன்னைக்கு சந்தோஷமாக இருப்போம். எல்லாமே நல்ல விதமாக நடக்கும்னு நம்பிக்கையோடு நம்ம இந்த புது வருஷத்தை நம்ம தொடங்குவோங்க. மீண்டும் உங்களை வந்து வேறு ஒரு ஒரு ரெசிபி வீடியோவா என்ன வீடியோன்னு சொல்ல முடியாது, அதில் உங்களை சந்திக்கிறேங்க. மறக்காமல் என் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அண்ட் மீண்டும் எல்லாருக்குமே புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.